வாழ்க வளமுடன். அன்றும் இன்றும்ன்ற தலைப்பில் நான் சில வீடியோக்கள் போடுறேன். அதில் இன்னைக்கு அன்றைக்கு இருக்கிற பெண்கள் அழகான வாழ்க்கை வாழ்ந்தாங்க, அருமையான வாழ்க்கை வாழ்ந்தாங்க, அமைதியான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கிற பெண்கள் இயந்திர வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த காலத்துலலாம் பள்ளிக்கூடம் ரொம்ப பட்டிக்காடுன்னா 10 மணிக்கு ஆரம்பிக்கும், இல்லைன்னா 9 மணி 9:30க்கு தான் ஆரம்பிக்கும். அதனால சமையலை முடித்து நம்ம சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் இருக்கும். இப்போ அப்படி இல்லை. பசங்க இங்கேருந்து 7 o'clock வந்துடுது. குட்டி பசங்களுக்கு 7 o'clock வந்து வேன் வந்துடுது. சில பசங்களுக்கு மேக்சிமம் 7:30 8க்குள்ளே பிள்ளைங்க வீட்டை விட்டு வெளியேறியே ஆகணும். அம்மாமார்களை பார்த்தா ராத்திரி முழுக்க வேலை செய்கிற அம்மாமார்களாக இருப்பாங்க, அப்பா ராத்திரி முழுக்க வேலை செய்கிறவராக இருப்பாங்க. இப்போ டோட்டலாக என்ன மாறிடுச்சு? இரவு பகலாயிருச்சு, பகல் இரவாயிருச்சு. இப்போ பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போயாகணும். அப்போ என்ன பண்ணணும்? காலையில் ரொம்ப அவசர அவசரமாக இயந்திரமான ஒரு வாழ்க்கை, மெக்கானிக்கலான ஒரு வாழ்க்கை. கையில் கிடைச்சதை போட்டு டப்பாவை மூடி இந்தா போ, சாயந்தரம் வந்து பார்த்துக்கலாம். சாயந்தரம் வரும்போதே எதனாலும் வெளியிலேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு ஒன்று சொமாட்டோவில் ஒன்று ஆர்டர் பண்ணி இந்த அதைத்தான் பிள்ளைங்களும் விரும்புகிறாங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லை. வரும்போதே ஏதாவது ஒரு பலகாரம் வீட்டில் இருக்கும். எனக்கெல்லாம் கூட எங்கள் அம்மா வயசானவங்க தான். ஆனால் ஏதாவது ஒரு அப்போல்லாம் வரும்போதே நினச்சிட்டே வருவோம், இன்றைக்கி என்ன இருக்கும், அந்த வெள்ளை பணியாரம் ஒன்று சுடுவாங்க, கொலக்கட்டை விற்பாங்க, ஏதோ ஒன்று, அதாவது நினச்சி பார்க்க முடியாது, ஆனால் சம்திங் இருக்கும். எப்போமா வாரத்தில் 2 நாள் இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், ஆனால் மேக்சிமம் இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாமே கடையில் வாங்கின ரெடிமேட் தான். ஏன் பண்டிகைக்கு கூட கடையில் தானே வாங்குறாங்க. இப்போ நிறையா உட்காந்து பலகாரம் சுடுறது அப்படின்றது ஒரு 20% வேணால் வச்சுக்கலாம். மீதி 80% வந்து நகரத்தில் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கடையில் தான் வாங்குறக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா முடியாது, நிச்சயமாக முடியாது. அவங்க பார்க்குற வேலைக்கும் இயந்திரமான ஒரு வாழ்க்கைக்கும் உட்காந்து உட்காந்து சுடுற, இன்னும் சொல்லப்போனால் அவங்க சின்ன வயசுலேருந்து அதை பழகுனா தானே கல்யாணம் முடிச்ச உடனே சுட முடியும். அந்த காலத்தில் பொண்ணுங்களுக்கு அதைத்தான் சொல்லி தருவாங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாதுல்ல. ஒத்த பொண்ணு, அன்னைக்கெல்லாம் 4 பொண்ணு 5 பொண்ணு. ஆனால் இன்னைக்கு ஒத்த பொண்ணுன்றதுனால பொத்தி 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 வளர்க்குறதுனால கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் அதுக்கு ஒரு வெண்ணி போடுறது கூட தெரியாமல் கூட சில பிள்ளைங்கள் வளர்றாங்க. அப்படிங்கிறதுல அவங்க எப்படி பலகாரம் பண்ண முடியும்? கஷ்டம் தானே. ஆனால் அந்த காலத்தில் ஆசை. நான்லாம் 6th படிக்கும்போது குழம்பு வச்சிருவேன், சோறாக்கிடுவேன். ஏன்னா கற்று அது அந்த சூழ்நிலை வரும். கிராமம்னு சொல்லி வாழும்போது அவங்க பிள்ளைங்கெல்லாம் அது செய்யணும். அவங்கள தான் தலை சீவணும், சமையல் பண்ணணும். சில நாட்கள் அம்மா வெளியூர் போயிட்டாங்கன்னா இப்போ தான் உடனே ஹோட்டலில் ஆர்டர். அப்போல்லாம் அப்படி கிடையாது, வீட்டில் தான் சமைக்கணும். அப்போ அம்மா போயிட்டாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்களை கேட்டு எனக்கு இதுக்கு என்ன பண்ணணும், இப்படி எப்படி பண்ணணும். ஆனால் அப்போல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்றைக்கி பக்கத்து வீட்டுக்காரவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? ஒரு ஃப்ளாட் இருந்ததுன்னா இப்போ நான் 450ன்னு வச்சுக்கோங்க, 449ல் யார் இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. ஒருத்தர் வெளியே வந்து காலிங் பெல்ல அமுக்கி இந்த வீட்டில் இருக்கிறவங்க யார், பேர் என்ன தெரியாது. இது போன வாரம் கூட எங்கள் வீட்டில் நடந்தது. நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் வீட்டில் என்னப்பா சவுண்ட் யாரோ வந்தது மாதிரி இருந்ததுன்னா, இல்லைம்மா யாரோ மகாலட்சுமின்னு கேட்டாங்க, மகாலட்சுமின்னு சொல்லி தெரியலையே, நான் அப்படி தெரியலையே சார் எனக்குன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பக்கத்து வீட்டிலேருந்து கதவை தட்டிட்டு வந்தாங்களாம். அவங்களும் சொன்னாங்களாம் எனக்கும் தெரியாதுன்ட்டு. ஏன்னா அவங்க பழகுறது இல்லைப்பா. நம்ம பழகணும்னு வந்தாலும் அவங்களுக்கு அது விரும்புறது இல்லை, பயப்படுறாங்க. என்னம்மா நான் ஏதாவது உதவி செய்யணுமா, எதனாலும் கேளுமா. அதோட அவ்வளோதான். அவங்க காலையில் போகிறாங்க, சாயந்தரம் வராங்க, யார்கிட்டையும் டச்சு வச்சுக்கிறது இல்லை சிலர். அந்த பொண்ணு பேர் அதுன்னு எங்கள் எதிர்த்த வீட்டில் இருந்திருக்கு, எங்களுக்கும் தெரியல, சொல்கிறதும் கிடையாது, பேசுகிறதே கிடையாது. இப்படி தான் இந்த காலத்தில் உலகம் போய்கிட்டு இருக்கிறதுனால, அந்த காலத்தில் ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு பேரை கேட்டால் கூட சொல்லிடுவாங்க. அது மாதிரி தைரியமாக அட்ரஸ் எல்லாம் தேவையே இல்லை, போனோம்னா போதும், பேர் சொன்னோம்னா அந்த அந்த ஊர் நம்ம தெரியாமல் வேறு ஊருக்கு போனால் கூட அந்த மூணாவது ஊருக்காரவங்கன்னா கூட ஆமாம் ஆமாம் அந்த அவர் அங்கே இருக்கிறாருன்னு சொல்லிடுவாங்க. அந்த காலத்தில் அப்படி இருந்து இப்போ ரொம்ப மாறி போயிட்டு, என்ன சொல்கிறது, இயந்திரமான ஒரு வாழ்க்கை, ஒரு சத்து இல்லாத ஒரு சாப்பாடு. அப்போ இருந்த ஒரு ஆகாரம் இப்போ கிடையாது. பழைய சாதம்னாலும் அது வந்து ஒரு சத்தா, இப்போ என்னமோ அதை ஒரு ஃபேஷனாக கொண்டு வர்றாங்க போல். ஆனாலும் அதை யாரும் ரொம்ப விரும்புறதில்ல. ஹோட்டலில் போய் தான் சாப்பிட்றாங்க, வீட்டில் வச்சு சாப்பிட்றதில்ல. ஹோட்டலில் போய் பழைய பானையில் சோறு வச்சு அதில் பக்கத்தில் ஏதோ பச்சை மிளகா வெங்காயம்லாம் வச்சு கொடுத்தாங்கன்னா பணம் கொடுத்து சாப்பிட்றாங்க. அதே இதை வீட்டில் அவங்க செஞ்சு டெய்லி சாப்பிட்றாங்களான்னா அது தெரியல. ஆனால் அந்த காலத்தில் இருந்த அந்த ஸ்ட்ரென்த்து இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு கிடையாது. அந்த காலத்து தாய்மார்கள் அத்தனை குழந்தை பெற்றாங்க, ஆனால் அவங்க பலசாலியாக இருந்தாங்க. ஏன்னா வேலை அவ்வளவும், அதாவது ஒரு பெண்ணுக்கு அரைக்கிறது ஆட்டுறதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ். நம்ம இப்படி இழுக்கிறோம்ல, ஷோல்டருக்கு அரைக்கிறது, ஆட்டுறது, ரெண்டு கைக்கும் வேலை ஆட்டுறது, இது எல்லாமே நம்ம பாடிக்கு எக்ஸசைஸ். அது நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ரெண்டாவது, பானையை தூக்கி இடுப்பில் வைக்கணும், பானையை தூக்கி தலையில் வைக்கணும். இன்னைக்கு கை கழுவுறதுக்கு என்ன இருக்குது தெரியுமா? சென்சார். கையை நீட்டினா சென்சார். அப்போ அந்த கையில் என்ன பலன் இருக்கும்? அந்த குழாயை திருக்கிறதுக்கு கூட நம்ம கையை யூஸ் பண்ணக்கூடாதே. அப்படி போனதுனால பலன் குறைஞ்சிருச்சு. அவங்களுக்கு வந்து எதுவுமே செய்ய முடியல. வேலை செஞ்சால் அவங்களுக்கு வந்து மயக்கமாக வருதான், டயர்டாக வருதான். எத்தனை வயசில் தெரியுமா? 35 வயசுலையே, 30 வயசுலையே, 40 வயசானால் இன்னும் மோசமாக மாறிடுறாங்க. என்னோட மாமியார் 96 வயசில் வீட்டுக்கு வெள்ளை அடித்தாங்க. நம்ப முடியலைல்ல? நான் நேராக பார்த்தேன். இங்கேருந்து நாங்கள் ஊருக்கு போகிறோம். கரெக்டாக அப்போ அவங்களுக்கு 95 வயசு முடிஞ்சிருக்கு. பின்னால் கையை வச்சுக்கிட்டு சுண்ணாம்பு எடுத்துக்கிட்டு செவத்தில் அப்படி தடவிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு எக்ஸ்ட்ராடினரி பீப்புள். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், எங்கள் அம்மா அயன் லேடி அப்படின்னு சொல்லுவார். அந்த காலத்து பெண்கள் இத்தனைக்கும் 5 குழந்தை பெற்றாங்க. அவங்க சாப்பிட்ற, எங்கள் மாமியார் சொல்லுவாங்க, நான் கேப்பக்களியும் வெள்ளை சோளம் இருக்குல்ல, அந்த வெள்ளைச்சோளமும் தான் அவங்களோட சாப்பாடாம். நெல்லுச்சோறுன்றது ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. கண் பார்வை கூட நல்லா தெரிஞ்சுது. ஆனால் கடைசியில் சும்மா பேருக்காக ஒரு கண்ணை மட்டும் ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் நல்லா தெளிவாக கீழே துட்டு விழுந்தா எங்களுக்கெல்லாம் தெரியாட்டாலும் அவங்க தெளிவாக அந்த காசை எடுத்து கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு இது. அப்போது அந்த காலத்து பெண்களுக்கும் அவங்கள கம்பேர் பண்ணதில் நானே வந்து பலவீனம்தான். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு நான் 8வது பொண்ணாக பிறந்தேன், அதனால் நான் கொஞ்சம் பலவீனம்தான். ஆனாலும் இந்த காலத்தில் என் பொண்ணு என்னை விட பலவீனமாக இருக்கா. அவங்களுக்கு வேலை செய்யும்போது டயர்ட்னஸ் வருது, அவங்களால முடியலை, முட்டி வலி. எத்தனை வயசில் ஒரு குழந்தை பிறந்த உடனே முட்டி வலி வந்துடுது. ரெண்டாவது, அந்த காலத்து பெண்கள்லாம் இந்த வெயிட்டு போடுறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அந்த மாதிரி பெண்களை தான் பார்க்குறது அபூர்வமாக இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ரொம்ப ஒல்லியாக இருக்கிற பெண்களை பார்க்குறது இப்போ அபூர்வமாக இருக்குது. அப்படி மாறி போச்சு. ஏன்னா சாப்பாடு, உணவு பழக்க வழக்கம் மட்டும் இல்லை, நம்ம வேலை செய்கிற முறைகள்.
மாறி போச்சு. ஹார்டு ஒர்க்குன்றது கிடையாது. கைக்கு காலுக்கெல்லாம் வேலையே கிடையாது. இடுப்பில் குடத்தை வச்சு நடக்கிறது எவ்வளோ பெரிய எக்ஸசைஸ் தெரியுமா? அதெல்லாம் வேலைன்னு நினச்சோம். அது மாதிரி கிணத்துல தண்ணி இறைக்கிறது, மேலே வந்து கயிறு போட்டிருப்பாங்க, அதை ரெண்டு இழுக்கணும். அதாவது உண்ணி அந்நேரம் முதுகு, அந்த விலா எலும்பு, ஷோல்டர், நம்மளுடைய உள்ளங்கை எல்லாமே பலப்படும். அதை இழுத்துட்டு அடுத்து அந்த தண்ணியை கொண்டு வரணும். இன்னைக்கு அப்படியெல்லாம் கஷ்டம் இல்லைல்ல. வாழ்க்கை எளிமையா போயிடுச்சு. ஆனா வாழ்வது கடினமாய் மாறிவிட்டது. <laughs> வாழ்க்கை எளிமையா போயிடுச்சு, வேலை ரொம்ப செய்ய வேண்டாம், இது பண்ண. ஆனா வாழ்றது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. என் வியாதி, வேதனை, வலி, சரியான ஒரு தூக்கமின்மை, அப்படி ஒரு சிச்சுவேஷனாக மாறிடுது. ஆனால் அன்றைக்கு என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா? அந்த வாழ்க்கை, திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தைங்கள வாழ்கிற வாழ்க்கையாக இருக்கட்டும், அந்த பெண் அப்படின்றது, ஆம்பளை பிள்ளைங்க தான் கடைக்கு போவாங்க, ஆம்பளை பிள்ளைங்க தான் வேலை செய்வாங்க. ஆனால் பெண்கள் வீட்டு வேலை செய்வாங்க. ஆனால் அருமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க பிரியமானவர்களே. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம பார்க்க முடியல. குழந்தையில இருந்தே பிள்ளைங்க எழுது எழுது, படி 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 படி. அது ஒன்று எந்நேரம் செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா பாடம் எழுதிக்கிட்டு இருக்கணும். அவங்க இப்போ இதுவுமே எல்கேஜிலேயே பிள்ளைங்க மெக்கானிக்கலாக போயிட்டாங்க. ராத்திரி தூங்க லேட்டாயிருதா, காலையில் எந்திரிக்கிறாங்களா, அறக்க பறக்க பல்லு விளக்கு, அறக்க பறக்க சாப்பிடு, அறக்க பறக்க ட்ரெஸ்ஸை போடு, அறக்க பறக்க ஷூவை போட்டு ஓடு. திருப்பி வர்றாங்க, திருப்பி எழுதுறியா, சாப்பிட்றியா, படு. ஆனால் அவங்க என்ன படுக்கிற நேரம் தான் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க. ஏன்னா தெரியுது, அந்த தாய் தகப்பன் 12 மணிக்கு தூங்கி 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 பழகி அவங்களுக்கு தெரியுது, லீவோ மறுநாள் பள்ளிக்கூடமோ குழந்தைங்க தூங்காது. எந்த குழந்தைங்க எந்த வீட்டில் இன்னைக்கு 8 மணிக்கு தூங்குதுங்க சொல்லுங்கள். அந்த காலத்தில் 8:30 மணிக்கு மேலே நான் முழிச்சதே கிடையாது, கண்ணு முழிச்சதே கிடையாது. ஏன்னா காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு அவ்வளோ வேலையை முடித்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் வந்து டியூஷன் எடுத்து அந்த அதுலேயே டயர்டாக 7:30 மணிக்கெல்லாம் அந்த பிள்ளைங்க வெளியே போன அடுத்த செகண்டு அந்த இடத்த நான் பெருக்கி கூட விட்டுருக்க மாட்டேன். அப்படியே அந்த இடத்துல கவுந்து படுத்தேன்னா தூங்கிடுவேன் சில நேரம். இவர் வந்தார்னா சாப்பிடாம கொள்ளாமல் இப்படி தூங்கி இருக்க பாரு, எந்திரிச்சு இந்த பாலை நாள் குடிச்சிட்டு பாடு, அப்படி ஒரு தூக்கம் அப்போ வரும். 8:30 மணிக்கு மேலே முழிச்சதே கிடையாது. 8:30ன்றது எங்களுக்கு அதிகம். 8 மணிக்கு பெட்டுக்கு போயிடணும். இப்பயும் கூட அந்த டைம்ன்றது கொஞ்சம் சீக்கிரமாக படுக்கிறதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணுவோம். மற்றவங்களாம் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன இவ்வளோ சீக்கிரமாக தூங்கிடுறீங்க அப்படின்ட்டு. அதுதான் நல்லது. அதாவது இனிமையான ஒரு உறக்கம், அமைதியான ஒரு உறக்கம், பகல் முழுக்க நல்ல ஒரு வேலை. அந்த பகல் முழுக்க வேலை செஞ்சால் இரவில் தூக்கம் வரும்ல. இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக எல்லாமே மாறி போச்சு.
படிப்புன்றதுமே ஒரு மாதிரி, அது என்ன சொல்கிறது, அந்த பொண்ணுங்களை பிடிச்சிக்கிட்டு அந்த 12 படிக்கிற பிள்ளைங்களையெல்லாம் பிடிச்சி அவங்க டார்ச்சர், 12 இல்லை 6ஆம் கிளாஸ்லேருந்தே doctor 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 NEET NEET அந்த பிள்ளைங்களை போட்டு பாடா படுத்தி வாழ்க்கையே ஒரு நரகமாக போகிறது மாதிரி. ஆனால் அன்றைக்கி அப்படியெல்லாம் இல்லை. பரீட்சை நாங்கள் வந்து கவர்மெண்ட் பரீட்சை கூட ஜாலியாக போய் எழுதிட்டு வந்தோம். எங்கள் அம்மா அப்பா கூட ரொம்பலாம் கண்டுக்கல. அன்னைக்கு படிப்போம், எழுதுவோம், கவர்மெண்ட் பரீட்சை போய் எழுதிட்டு வருவோம், பாஸ் ஆவோம், அவ்வளோதான். அதைத்தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது ஒன்றை தவிர மீதி எல்லா நல்ல குணங்களும் அருமையான பழக்க வழக்கங்களையும் பெற்றோர் கற்றுக் கொடுத்தாங்க. இன்னைக்கு இருக்கிற பெற்றோர் பிள்ளைகளுக்கு அப்படி கற்றுக் கொடுப்பது இல்லைன்றதான் 100க்கு 100 உண்மை. பிள்ளைங்க சொல்கிறத தான் பெற்றோர் கேட்குறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு தான் பிள்ளைங்களை வளர்க்குறாங்க. படிப்புக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை அவங்க வந்து வேற எதுக்கும் ஒழுக்கத்துக்கோ மற்ற கண்டிஷனுக்கோ எதுக்குமே கொடுக்கறதில்ல. பிள்ளைங்களும் அதை வந்து கேட்டுக்கொள்றதில்ல. அன்றும் இன்றும் எவ்வளவோ வித்தியாசம். ஆனால் அன்றைய காலம்தான் பொற்காலம். அதாவது அமைதியான அழகான ஒரு காலம். இப்போ இருக்கிற காலம் வந்து இப்போ டவுனுக்கு நம்ம டவுன்லேருந்து ஒரு பட்டிக்காட்டுக்கு போயிட்டா கூட அங்கேயும் வந்து இப்போ கொஞ்சம் பரபரப்பை நான் பார்க்குறேன். கட கட கடன்ற பரபரப்பை பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் பட்டிக்காட்டுலாம் 6 மணிக்கெல்லாம் அந்த காலத்தில் படுத்துருவாங்க. இருட்டு இதில் லைட்டு கூட ரொம்ப இருக்காதுல்ல, படுத்துருவாங்க. ஆனால் இப்போது அங்கேயுமே 10, 11 வரைக்கும் என்னன்னா டிவி ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லார் வீட்லேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களும் 11 மணி வரைக்கும் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. உலகம் அன்றைக்கு இருந்த உலகம் வேற, இன்றைக்கு இருந்த உலகம் வேற. மீதி இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். God bless you.